குலசாமி நம்ம கூட இருக்கிற உருவங்கள் என்னங்க? நம்ம சாமி நம்ம கூட இருக்குது, நம்ம வீட்டில் இருக்குது, நம்ம மேலே இருக்குது அப்படின்னா அதோட உருவங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். உருவங்கள்னு முதல்ல எதை சொல்லணும் அப்படின்னா குழந்தை தான். இப்போ நம்ம வீட்டில் சிறு குழந்தைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழந்தைகளோட ரூபத்தில் நம்ம சாமி நம்ம கூடயே இருக்கும். சரிங்க, குழந்தை ஒன்று. அடுத்து என்ன, நம்ம வீட்டில் ஒரு சில உயிரினங்கள் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதாவது நாய் இருக்கும், நாம் ஆடு மாடு வளர்ப்போம், நாம் செல்லமாக ஏதாவது ஒரு உயிரினங்கள் வளர்ப்போம். அந்த உயிரினங்கள்லையும் நம்மளுடைய குலதெய்வங்கள் உருவங்களாக இருக்கும். சரிங்க, வேற என்ன, நம்ம வீட்டில் ஒரு சில தெய்வீகமான ஒரு சில நபர்கள் வீட்டுக்கு வருவாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ கோவிலுக்கு, குலதெய்வ கோவிலுக்கு இல்லைன்னா வேற ஏதாவது கோவிலுக்கு வேண்டுதலுக்கு காணிக்க கேட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுடைய உருவமும் இது போன்ற குலதெய்வத்தின் உருவமாக நமக்கு பிரதிபலிக்கும். சரிங்க, இது இல்லாமல் கனவுகளில் குலதெய்வங்களோட உருவங்களை காட்டி கொடுக்கும், நிறைய காட்டி கொடுக்கும். வயசானவங்களை காட்டி கொடுக்கும், சின்ன ஒரு சிறுமி பட்டு பாவாடை கட்டி வர்ற மாதிரி காட்டி கொடுக்கும், வயசான அம்மா வர்ற மாதிரி காட்டி கொடுக்கும், கண்டாங்கி சேலை கட்டி வாய் நிறைய வெத்தலை போட்டு நல்ல நெற்றி நிறைய பொட்டு வச்சு அழகான ஒரு சுமங்கலி வர்ற மாதிரி நம்மளுடைய கனவுகளில் அந்த உருவங்கள் நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாமல் நம்ம வீட்டில் ஆயுதங்களா நம்ம கூட ஆயுதங்கள் எப்படி ஆயுதங்கள்னா, நம்ம வீட்டில் ஒரு விளக்கு, நம்ம வீட்டில் சாமிக்காக வாங்கி வச்சிருக்க ஒரு சில ஆபரணங்கள், தோடு, மூக்குத்தி, கொலுசு, சாமி அதே சமயம் ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த ஆண் தெய்வம் அணிகிற கால் தண்டை, கால் சலங்கை, அதே சமயம் அந்த மாராட்டு சங்கிலி, இது போன்ற உருவங்களாகவும் நமக்கு தோற்றமளிக்கும். அதாவது இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது போன்ற உருவங்கள் நம்ம கூட இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியுது, நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா குலதெய்வத்தோட உருவங்களாக கூட இருக்கும் அப்படிங்கிறதுனால அன்பர்கள்ட்ட இதெல்லாம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உருவங்கள்ங்கிறது எப்படி சொல்றது அப்படின்னா, நிறைய எண்ணற்ற என்னுடைய தாய் போல வரும். இப்போ நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க பாசமாக இருக்கிறவங்க நாம் இழந்திருப்போம், அவங்க இறந்துருப்பாங்க, அவங்களுடைய ரூபத்தில் கூட வரும். முன்னோர்கள், என்னுடைய தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் அவங்க ரூபத்தில் கூட வரும். இது போன்று நம்ம கூட நம்மளை சுற்றி சுற்றி அந்த குலதெய்வங்கள் அந்த உருவங்களை காட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம சாமி நம்ம உடன் இருக்கிற உருவங்கள்னு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நம்ம சாமி அவதாரங்கள் எடுக்கும், நம்மளுடைய குலதெய்வங்கள் அவதாரங்கள் எடுக்கும். நமக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கு ஏற்ப, இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு மகப்பேறு பெண்மணி இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, நிறமாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு வயிற்று வலி வருது, அல்லது குழந்தை வந்து குடல் சுத்தி கிடக்கு, அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த நேரத்தில் ஒரு மருத்துவச்சியா அந்த இடத்துல நம்ம சாமி வரும். ஒரு மருத்துவச்சியா வந்து அந்த அந்த நிறை மாதமாக இருக்கிற அந்த கர்ப்பிணி அந்த வலியை போக்கி தர்ற உருவமாக கூட இருக்கும். குறி சொல்றவங்க இருக்காங்கல்ல, குறி சொல்றவங்களோட உருவமாக தெரியும். அதே சமயம் நம்ம அந்த குடுகுடுப்பக்காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து அவங்க ரூபத்தில் ஒரு சில வாக்குகள், நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களை சொல்லி கொடுக்கும். இது மாதிரி எண்ணற்ற உருவங்கள்ல நம்மளுடைய குலதெய்வங்கள் நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு காட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நாம் இருக்கிற எல்லையை நாம் சுத்தமாக வைக்கணும். நம்ம தெய்வத்தை நாளும் நினச்சி வாரத்தில் ஒரு தடவையாவது குலதெய்வத்துக்காக நாம் நினச்சி விளக்கு ஏற்றி மா விளக்குல தெய்வம் விரும்பி ஏற்கிற பச்சரிசி மா விளக்குல விளக்க போட்டு நாம் தெய்வத்தை நாம் வணங்கி வரணும். அதாவதுங்க, இது போன்று எதுவுமே தெரியலை அப்படின்னா தான் நம்ம சாமியோட அனுகிரகம், நம்மளுடைய குலதெய்வத்தோட பார்வை நமக்கு இல்லை அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர, இது போன்று நான் சொன்ன இந்த ஒரு சின்ன சின்ன அறிகுறிகள் உருவங்கள் நம்ம கண்ணில் தென்பட்டுச்சு அப்படின்னா நம்ம சாமியோட அனுகிரகம் நம்ம கூடயே இருக்கு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்க முடியும். உயிரினங்கள் எண்ணற்ற உயிரினங்கள்ல நாகம் போல கூட வரும், அது சீண்டாது. கண்ணுல நாகம் கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் முன்னோர்கள் சாமி கும்பிடுவாங்க. ஆனா ஒரு சில நேரங்கள் அது கூட தெய்வமா வந்து கண்ணுல காட்சி கொடுத்துட்டு போகும். பசு மாடு, காளை மாடு, இது போன்று எண்ணற்ற தெய்வத்தோட வாகனங்கள், அன்ன பறவை, மயில், இது போன்று எண்ணற்ற வாகனங்கள் நம்ம வீடு வாசல் வந்து வரும். அதே சமயம் நம்ம முன்னோர்கள் நினைவா காகம் கூட வர்றது கூட ஒரு வகையில நல்ல விஷயம்தான். அதனால இன்னைக்கு அன்பர்களுக்கு நம்மளுடைய குலதெய்வம் நம்ம கூட இருக்கிற ஒரு சில உருவங்கள் எப்படி இருக்கும், அந்த உருவங்களை நாம எப்படி அனுமானிக்க முடியும், அது குலதெய்வமா நமக்கு நம்ம கூட இருக்கிற சக்தியா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும்னு நான் அறிஞ்ச ஒரு சில உருவங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். மறுபடியும் சொல்றேன், குழந்தை போன்று சிறு குழந்தை தான். அது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு கோவிலில் போனோம் அப்படின்னா அந்த ஒரு கோவிலில் குழந்தை அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா கூட ஏன் குழந்தை அழுதுகிட்டே இருக்குன்னு நம்ம அந்த இடத்துல ஐயப்படுவோம். ஏன் ஒரு சாமி கோபமாக இருந்தால் கூட அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். அதே சமயம் அந்த குழந்தை நல்லா மகிழ்ச்சியாக குலதெய்வ கோவிலில் அல்லது வீட்டில் நல்லா ஓடி ஆடி நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சந்தோஷத்தை நாம் உணர முடியும். அதனால் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.